பெல்டன் ஓகே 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 थैंक यू थैंक यू सर थैंक यू थैंक यू थैंक यू सर மாடுட்டாரு மாடுட்டாரு தா பேர் கூட இல்லேன்னு சொன்னாரு யாரு பார்த்தனது आरामங்க வாழ்க்கை எப்படி இருக்கு ஒரு குரூப் உங்க வரலாறு எப்படி யாரு வரி போட்டது யாரு கேள்வி பதில் நேரம் இது கேள்விகள் வந்து தெரியாது நைன்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும் ஒரு படமா இல்லை டூ பிடிக்கும் அந்த மாதிரி படம் தான் இருக்கு சரி இப்போ வந்து டூ கே வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்க நாடாண்டு ஏன் மிச்சம் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னன்னா நான் எங்கேருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம் அது ஒரு சாதிய அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்க காவிய மேனன்ல இருந்து நித்யா மேனன்ல இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது மென்ஷன் இல்லையே நான் கெஜெட்லேயே நான் கொடுத்துட்டு சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாதிரி ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி நான் சட்டம் தெரிஞ்சவன் உங்கள் நீங்கள் விரும்புனா உங்கள் ஜாதி பேர் போட்டுக்கலாம் பயிலும் என்ன சரி சரி ஓகே நான்

சொல்றீங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சினிமா பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் ஜாதி வெறியேதா சொல்றீங்க யாரனு வரீங்களா ஆமா அவர் ஜாதி வெறி புடிச்சிட்டா படம் எடுக்கிறாரு அப்ப சதா நாடார் வச்சிருக்கறது நான் சாதி வெறியின் கிடையாது இப்ப அப்ப என்ன பண்ண வரீங்க இல்லை எனக்கு புரியல இல்ல என்னோட இன்னைக்கு சிவநாடார் இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு அவர் நாடகம் போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வரி முடிச்சவராயிருவாரா சரி ஓகேண்ணே நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க நாடக சமுதாயத்தை பத்தி நல்லா போட்டுக்கிறீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாகவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க வைஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க வைஃப் வந்து அந்த முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்ப அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில சொல்லி கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒண்ணு பண்றும் நீங்க ஒன்னு பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க பேமிலியோட இருக்கும்போது சரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக விஷயம் பண்றீங்க அப்படியே உங்க ஒய்ஃப் கூட இருக்கும் போது நீங்க அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்களா வந்து உங்களுக்கு சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து சோ இந்த நீங்க எடுத்து போக மாட்டீங்க அந்த எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்ப வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடுல நான் சோசியல் சோஷியல் எல்லாம் வந்து எப்படி ஒன்னா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படிலாம் இல்லை என்னென்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை சார் எண்ணற்ற இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க சரிங்களா அதுலாம் எந்த மாதிரி அதை பத்தி நாங்க யோசிக்க உடல் நீங்கள் சொல்லி தான் எனக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லிங்க இல்லை இல்லை நீங்கள் சாதாரண சொல்லு யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸ் கூட நீங்க எடுத்து உங்க இன்ஸ்டால ஷேர் பண்ணிருக்கலாம் சரிங்களா ஆனா நீங்க அது பண்ணவே இல்லை உங்களுக்கு உங்களுக்கு நாடக சமுதாயத்தை மட்டும் தான் என்னோட ஐடிய வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியா ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இதுக்கு தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்துலயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்யறோம் ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் சொன்ன என்னோட ஐடியில வந்து நான் சினிமா சம்பந்தப்பட்ட மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறையின் ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்பந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம ஒரு அபிசியல ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அவ்வளவுதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எனது அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நாங்க வந்து இந்த காமராஜர் உங்க சாதியை தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை மாதிரி போடுறீங்களா எனக்கு புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு அதுக்காக இதுல என்னன்னு கேளுங்க காமராஜரை பொதுவான தலைவர் தான் ஆனா இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும் தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலயும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்ல இது பெரிய கொண்டாடுறது இல்லன்னு சொல்லக்கூடாதுன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெருவு தெரு அவர் போட்டு வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட இருக்க வச்சிருக்காங்க அவர் இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர்த்துவி வாழ்த்துறாங்க நீங்க எப்படி வந்து உங்களது உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுற நீங்க சொல்றீங்க அதுதான் உண்மை இன்னைக்கு எங்க

அரசியல்வாதிகள் வந்து ஐயா எந்த ஊரு கூட போறது இல்லை நான் ஈரோடு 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 நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு நாள் முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா வந்துருக்க பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாட்டம் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி

இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடக சாதியை சேர்ந்தவங்க அம்பேத்கருக்கு அடையாளம் இருக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அதே மாதிரி தேவருக்கு அடையாளம் இருக்கு அதே மாதிரிதான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு புரிஞ்சுங்க பச்சை தமிழர் பட்டம் கொடுத்து பாராட்டி காமராஜர் தூக்கி பிடிச்சது வந்து காமராஜர் அவர் பின்னாடி போயி நாடா பட்டம் சாதி பேரை போட்டுக்கவே